பிடித்ததை மட்டும் செய். இறந்த பின் உனக்கு யாரும் சிலை வைக்கப் போவதில்லை. நம்மளை பத்தி தப்பா நினைச்சா தப்பு நமது இல்லை, நினைக்கிறவங்க தரம் அப்படி. யாரையும் நம்பி நான் இல்லை, என்னை நம்பாதவங்க யாரும் எனக்கு தேவையில்லை. நேர்மையாக வாழ்ந்து பார், எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்று உனக்கு புரியும். இனி நானும் கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும். நான் நானாக இருக்கிறதால நாய் படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். பொய்யான அன்பை தேடி செல்லும் சிலர் உண்மையான அன்பை மதிப்பதில்லை. உண்மை புரியும் போது அன்பானவர்கள் அருகில் இருப்பதில்லை. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். துணை என்பது என்னோடு நிற்பவன் அல்ல, எனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். என் மீது தவறே இருந்தாலும் என்னை பிறரிடம் விட்டு கொடுக்காமல் நிற்பவன். உண்மையை சொல்லி காயப்படுத்தி விடுங்கள், பொய் சொல்லி சமாதானப்படுத்த வேண்டாம். பிடித்தவர்களின் சிறு பொய் கூட உயிருள்ளவரை கொல்லும். எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு தூக்கி எறியப்படலாம். நான் இருக்கிறேன் என்று சொன்ன உறவு பணம் என்றவுடன் யார் என்று சொல்லியது. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் உன்னை சோம்பேறியாக்கும். எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உன்னை சுறுசுறுப்பாக்கும். நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உங்களை வந்து சேர்வதில்லை. நீங்கள் எதிலும் அவசரப்படாதீர்கள். ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக. எப்பொழுதுமே உண்மை கசக்கும், பொய் இனிக்கும், வேஷம் நம்பப்படும், பாசம் நாசமாக்கப்படும், நேர்மை கண்டிக்கப்படும், குற்றம் கொண்டாடப்படும். யாரும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதீர்கள். அது உங்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்லும்.
அனுபவங்களை சேகரித்து வை. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும்.
வாய்ப்பு இருக்கும் போதே உங்கள் மனதிற்கு பிடித்ததை செய்துவிடுங்கள். நாளை என்பது கனவாக கூட போகலாம். பணம் என்பது ஒரு உயிரற்ற காகிதம்தான். ஆனால் அதற்கும் சுயநலம் இருக்கிறது. ஏனென்றால் அது பணக்காரரிடம் செல்லும் போது குட்டி போட்டு பெருகுகிறது. ஏழைகளிடம் செல்லும் போது வட்டி போடுகிறது. யாரிடமும் ஒரு அளவுக்கு மேல் பேசாதே, பழகாதே. இன்றைய நாளில் ஒரு மனிதனை மேலே கொண்டு செல்வதற்கும் கீழே தள்ளுவதற்கும் மக்களிடம் உள்ள ஒரு கைபேசியே போதுமானது. பட்டதே போதும் என்ற பக்குவம் வந்துவிட்டால் இனி ஏமாற்றி விடுவார்கள் என்ற பயம் துளியும் இருக்காது. கவனம் வெற்றியை தக்க வைக்கும், கர்வம் தோல்வியை தொடங்கி வைக்கும். மிதமிஞ்சிய நேர்மை ஆபத்தானது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படும். நேர்மையான மனிதர்களே முதலில் குறிவைக்கப்படுவார்கள். உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் வெளியே சொல்லாமல் இருப்பார்கள் என எதிர்பார்க்காதே. அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பவனால் சிறிய குட்டையை கூட கடக்க முடியாது. யார் உதவியும் இல்லாமல் தனி ஆளா நிற்கிறதே ஒரு தனி கெத்து தான். அதிக வெயிட்டு தூக்குற பூச்சி எது? மூட்டை பூச்சி. பொருள் வைக்க யூஸ் பண்ண முடியாத பை எது? தொப்பை. வேலைக்கு போகிற விலங்கு எது? பனிக்கரடி. கதவு ஜன்னல் இல்லாத ரூம் எது? மஷ்ரூம். தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடித்தா என்ன ஆகும்? செலவாகும். பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள்ள துணியுங்கள். பயந்தால் வரலாறு படைக்க முடியாது. எப்படி பேசுவது என்பது பக்குவம். எதை பேசுவது என்பது அறிவு. எதை பேசாமல் இருக்க வேண்டும் என தெரிவது பேரறிவு. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது, அந்த அளவிற்கு மறக்க வேண்டும் பாசம் என்று வேஷம் போட்ட துரோகிகளை. வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாதவனுக்கு ரோஷம் இருக்கும், உறவுகள் இருக்காது. குடும்பத்தின் சூழ்நிலை புரிந்து வளர்ந்தவர்கள் என்றுமே வழி தவறி சென்றது இல்லை. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு. எப்பொழுதுமே யதார்த்தமாக இருந்துவிட்டால் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் எதற்காக கோபப்பட்டோம் என்பதை சிறிதும் சிந்திப்பதில்லை.
எப்பொழுதுமே கர்வத்துடனே இரு. இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. ஒருவரை நமக்கு பிடித்திருந்தால் அவரின் தீய குணம் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. அவரை நமக்கு பிடிக்கவில்லையானால் அவரின் நற்குணம் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. தயங்குபவனுக்கு அதிகாரம், செல்வம், புகழ், வெற்றி போன்றவைகள் கிட்டாது. சில நேரங்களில் வாழ்க்கை ஏமாற்றுவது போல் இருக்கும். அது ஏமாற்றம் அல்ல, உங்கள் தன்னம்பிக்கைக்கான பரீட்சை, அவ்வளவே. சுற்றியுள்ள அனைவரும் சுகமாக இருப்பது போலவும் நீங்கள் மட்டும் போராடி கொண்டு இருப்பது போல உள்ள மனநிலையே மன அழுத்தத்திற்கு முக்கிய காரணம். நடுத்தர வர்க்கத்திற்கு இரண்டு கனவுகள் உண்டு. ஒன்று, எப்படியாவது சொந்த வீடு கட்டுவது. ரெண்டு, எப்படியாவது சொந்த வீட்டின் கடனை கட்டுவது. ஏழ்மை என்ற நோய் அகல வேண்டுமானால் உழைப்பு என்ற மருந்தை கொடு. நிலவை காட்டி சோறூட்டிய போதே தத்துவம் சொல்லிவிட்டாள் அம்மா. எட்டாததை எண்ணி ஏங்காதே, கையில் இருப்பதை சாப்பிடு என்று. நமது வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள். மற்றவர்கள் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். அடுத்தவன் செய்யும் நல்லதை பாராட்ட தைரியம் இல்லாதவன் அவங்க செய்யும் தப்பை சொல்லி காட்ட தகுதியே இல்லாதவன். கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவுக்கு மூளை வேலை செய்வது இல்லை. வெற்றிகரமான வாழ்வை விட மனநிறைவான வாழ்க்கை சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது. மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. எண்ணத்தில் கவனமாக இருந்தால் சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். ஏனெனில் எண்ணத்தின் வெளிப்பாடே சொல்லும் செயலும். எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறவன் தான் நல்லா இருக்கான். நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவனையும் வாழ வைக்கணும்னு நினைக்கிறவன் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கான். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. விபரம் தெரிந்த பிறகுதான் தெரிகிறது, விபரம் தெரியாத வயதில் வாழ்ந்த அந்த வாழ்க்கை தான் சொர்க்கம் என்று. உன் கைரேகையை மட்டுமே பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிக்காதே. ஏனெனில் கையில்லாதவனுக்கும் எதிர்காலம் உண்டு. கஷ்டம் இல்லாமல் வாழறது கெத்து இல்லை. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சமாளித்து வாழறோம் இல்லை, அதுதான் கெத்து. பாட்டி வடை சுட்ட கதையில் வடையை சுட்டது யார்? ஒன்று காக்கா, ரெண்டு நரி, மூன்று பாட்டி, நான்கு வடை சட்டி, ஐந்து நெருப்பு. பதில் சொல்லுங்க பார்ப்போம். இங்கு பல மனிதர்கள் நல்லவர்களை நம்புவதில்லை. நல்லவர்கள் போல் நடிப்பவர்களை தான் அதிகம் நம்புகின்றனர்.
விறகு விற்பவர் கண்ணுக்கு வீணை கூட கிலோ கணக்கில் தான் தெரியும். நாம் யார் என்பதை விட யார் யார் பார்வையில் நாம் யாராகிறோம் என்பதே பயணம்.